நெடுஞ்சாலை ஓட்டுநர் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருந்து தெலுங்கானா அலிலாபாத்துக்கு வரக்கூடிய வழித்தடத்தில் இருக்கக்கூடிய RTO check post, Maharashtra check post. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிஓவை யாரும் பார்க்கவே முடியாது. ஆர்டிஓ அலுவலகமும் மூடியே இருக்கும். அலுவலகத்தில் எந்த ஒரு வேலையும் நடக்காது. வெளியே ரெண்டு பேர் கொட்டா போட்டு உக்காந்து வரக்கூடிய வாகனங்களில் இருந்து 500, 300, 700, 1000 இப்படின்னு சொல்லி லஞ்சம் வாங்கிறதுக்காகவே உக்காந்துருக்காங்க. இது தமிழ்நாட்டில், இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து RTO check போஸ்ட்டையும் எடுக்கணும். இங்கே இந்த வாங்கக்கூடிய லஞ்ச பணமெல்லாம் வந்து எங்கே போகுது? அரசியல்வாதிகளுக்கு போகுது, அரசியல்வாதிகளுக்கு போகுது, அரசாங்க அதிகாரிகளுக்கு போகுது. அங்கே வந்து குச்சி வச்சுக்கிட்டு 4 பேர் நிற்பாங்க, அவங்களுக்கு போகுது. அரசாங்கம் ஊழியம் கொடுக்கறது, அந்த அரசாங்க அதிகாரிகள்னு சொல்கிறது வந்து இருக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 பேர் தான் அங்கே இருப்பாங்க. ஆனால் அரசாங்க அதிகாரிகள் அவங்களுக்கு பணம் வாங்கிறதுக்காக ஒரு 10 பேரை வந்து வேலைக்கு அமர்த்திருக்காங்க. பாருங்கள், அவங்க வெள்ளை சட்டை போட்டு உக்காந்துருக்கவர், அது கூட உக்காந்துருக்கவர், இவங்களாம் வந்து லோக்கல் ரவுடிங்க. இவங்களாம் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஆர்டிஓ அலுவலர், அரசாங்க ஊழியர்லாம் ஒன்றும் கிடையாது, லோக்கல் ரவுடிங்க. வெளியே நிற்கிற ஒரு 4 பேர் குச்சி வச்சு நிற்பாங்க, அவங்களும் லோக்கல் ஆளுங்க தான். வரக்கூடிய ஓட்டுநர்கிட்ட இருந்து இந்த பணத்தை லஞ்சமாக வாங்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முழுவதுமாக வந்து நடவடிக்கை மத்திய அரசாங்கம், பிரதமர் நரேந்திர மோடி ஐயா, road transport minister Nitin Gadkari ஐயா, அவங்க வந்து இதுக்கான நடவடிக்கை எடுக்கணும். மொத்தமாகவே வந்து இந்தியா ஃபுல்லாக இருக்கக்கூடிய சுங்கச்சாவடியில் இருக்க RTO check post இது எல்லாமே எடுக்கணும். அதை எடுத்தால் தான் ஓட்டுநர்கள் வந்து இன்னல் படமாட்டாங்க. இப்போ வந்து மத்திய பிரதேசத்தில் எடுத்த மாதிரி, மற்ற மாநிலங்கள் எல்லாமே ஆந்திராவில் எடுத்த மாதிரி அந்த மாதிரி எடுக்கணும். தமிழ்நாட்டிலையும் இதே நிலமை தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இருப்பினும் அவங்க உள்ளே இருந்துக்கிட்டு வாங்கிட்டு இருக்காங்க. இவங்க வெளியே கொட்டா போட்டு காத்தோட்டமாக உட்காந்து வாங்கிட்டு இருக்காங்க. இதுக்கு பணம் வாங்கக்கூடிய ஒரு அறை, ஒரு அரசாங்க அதிகாரிகளாக வந்து உள்ளே உக்காந்து வாங்கலாம். ஆனால் அது வெளியே உள்ளே உக்காந்து வாங்கினா அது அவங்களுடைய வேலைக்கு பிரச்சனை வரும்னு சொல்லி வெளியே கொட்டா போட்டு உக்காந்து வாங்கிட்டு இருக்காங்க. நண்பர்களே, இதை முடிஞ்ச அளவுக்கு அனைவருக்குமே பகிரவும். அனைவருக்கும் பகிர்ந்து எந்த அளவுக்கு வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து இதுக்கான முழுவதுமாக மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய RTO check போஸ்ட்டும் சரி, தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய RTO check போஸ்ட்டும் சரி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய RTO check போஸ்ட்டும் சரி, கேரளாவில் இருக்கக்கூடிய RTO check போஸ்ட்டும் சரி, எல்லாமே எடுக்கப்படும். நம்ம எந்த அளவுக்கு இதை பகிர்றோமோ அந்த அளவுக்கு விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும். நண்பர்கள் அனைவருக்கும் பகிரவும். நன்றி, வணக்கம். ஜெய் ஹிந்த்.
500 रुपये एंट्री सर, थोड़ी लगेगा। सर, 500 रुपये एंट्री लगेगा।
सर, चेक करिए।
रुको, साइड में तो रुको, आपको
साइड में तो रुका पड़ा। हाँ, रुका पड़ा हूँ सर, अमेजोन भरी पड़ी है, मैं
जान दो, जान दो, जान दो।
सर, 500 रुपये तो लगेगा।
बरसात कर रखी है यहाँ पे बरसात। बोले कि माँ के लंड करो, या ना कस्टमर भर लाए अभी। भाई देखिए दोस्तों, ड्राइवर ने बरसात कर रखी है पैसा की। ये बॉर्डर महाराष्ट्र के, भैया कौन सी बॉर्डर है ये? आदिलाबाद। आदिलाबाद महाराष्ट्र की बॉर्डर है। मैंने आपको दिखाया होगा कैमरे में, ड्राइवरों ने बरसात कर रखी है पैसों की। और मैं इनसे थोड़ी सी उभर के बात किया है मैंने, फिर बोल रहे हैं जाने दो इसको। तो मेरे भाइयों, ये बॉर्डर है आदिलाबाद महाराष्ट्र बॉर्डर। अवैध वसूली फुल चल रही है यहाँ पर, फुल। आगे पर्ची चेक करा का हैं? मुहर लगी है, देखा।